Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல அருமையான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு காலையும் புதிய புதிய கிருபை நமக்கு தந்து கர்த்தர் நம்மை அதிசயமாய் நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதி கொடுத்ததான ஆம் ஒரு நல்ல அட்வைஸ் என்று பார்க்க, புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல், மனுஷனுடைய கோபம் கர்த்தருடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது என்று நாம் பார்க்கிறோம். பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட நம்முடைய பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் நாம் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீத புத்தகத்தில் நூற்றி முப்பத்தி நான்காவது சங்கீதம் படிக்கும்போது, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தருடைய ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நாம் ஏறெடுக்கிறோம். இன்னும் வேதம் சொல்கிறது, உங்கள் உங்கள் கைகளோடு கூட உங்கள் இருதயத்தை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே பயபக்தியோடு நம்முடைய கைகளை உயர்த்தி நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கும் போது, நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கும் போது கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். அவ்விதமாக இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய கைகளை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். அன்றைக்கு அப்போஸ்தலருடைய கைகளினாலே பலத்த அடையாளங்களை அற்புதங்களை நடப்பித்த ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுடைய கைகளினாலே பலத்த கிரியைகளை செய்ய சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நடத்துவார். ஜெபிப்போம். மகா பரிசுத்தமான நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். தயவாய் கர்த்தர் காண்பார். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கர்த்தர் ஆசீர்வதி, மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளும். பரிசுத்த கைகளை ஏறெடுத்து ஆண்டவருக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் இவர்கள் விண்ணப்பங்களை அங்கீகரித்து பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.